காலப்போக்கிலே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிஞ்சி அணிகின்ற பழக்கமானது இந்த ஆண்களிடத்திலிருந்து அது காணாமல் போய்விட்டது. ஆனால் இன்றைக்கும் அந்த சம்பிரதாயத்தை மட்டும் வச்சுட்டு இருக்கா. அதாவது அதை வந்து ஏதோ ஒரு பூஜை சம்பிரதாயம் போல இருக்கு, விவாகத்திலே வரக்கூடிய ஒரு சம்பிரதாயங்கிற மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது முழுக்க முழுக்க இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தோம்னா, இது பெண்களுக்கானது, இது ஆண்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மெட்டி ஒலி, அதாவது அந்த அம்மியை மிதித்து அருந்ததி பார்த்து மெட்டி போட வேண்டும், அதுவும் யாருக்கு, இந்த பெண்ணிற்குத்தான் போட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க இது பெண்களின் மீதே திணிக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய, அதாவது திருமணமான பெண்கள் மெட்டியை கழட்டவே கூடாது எந்த காலத்திலேயுமே. இல்லை எனக்கு வந்து விரல் வலிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அதை கழட்டவே கூடாது. எப்படி திருமாங்கல்யம் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு முக்கியத்துவம் தருகின்றோமோ, உச்சி வகிட்டிலே பொட்டு வைக்க வேண்டும் என்பதற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றோமோ அதே அளவிற்கு இந்த மெட்டி அணிவதற்கும் அந்த முக்கியத்துவத்தை தர வேண்டும். இந்த மெட்டி அணிதல் என்பது முழுக்க முழுக்க பெண்களினுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது.